TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
ஆக கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் சொல்லியிருந்த பரவாயில்லை. இந்த மூன்று அறிஞர்களை போற்றுகின்ற பாரதி இது உண்மை என்று ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும்? ஆக கம்பன் கவிச்சக்கரவர்த்தி, வள்ளுவன் உலக பொதுமுறையை கொடுத்தவன், சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் ஒரு சாதாரண ஒரு குடி மக்களை தலைமை காப்பியமாக மன்னர்களுடைய இலக்கியங்கள் உலகில் காப்பியங்களாக வலம் வந்து கொண்டிருந்த காலத்திலே குடிமக்கள் காப்பியம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காவியத்தை உருவாக்கிய இளங்கோவடிகள். அப்ப இப்படிப்பட்ட காவியங்கள், இப்படிப்பட்ட இலக்கியங்களை பார்த்த பாரதி சொல்லுகிறான், நான் உலகத்திலே சமஸ்கிருதம் தெரியும், ஆங்கில பத்திரிகை ஆசிரியர், ஆங்கில பத்திரிகை நடத்தியவர், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று பல மொழிகளுக்கு திராவிட மொழிகள் அனைத்தையும் கற்றவர், ஜெர்மன், பிரெஞ்சு மொழியில் கரை கண்டவர். ஆக அத்துணை இலக்கியங்களையும் கற்ற பாரதி இது உண்மை, இது உண்மை என்று ஸ்ட்ரெஸ் அழுத்தமாக சொல்லுகிறான். அடுத்த ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறான். ஏனென்றால் தமிழர்கள் புகழ்ச்சிக்குரியவர்கள் அல்ல, இது நான் சொல்லுவது சத்திய வாக்கு மூலம் என்று சொல்லுகிறான். வெறும் புகழ்ச்சி அல்ல, இது உண்மை என்று சொல்லுகிறான். ஆக கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை. பூமிதனில், இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு படைப்பாற்றல் மிக்க அறிஞர்களை நான் பார்த்ததில்லை என்று சொல்லுகிறான். இது உண்மை என்று சொல்லிவிட்டு இது பொய் அல்ல, இது உண்மை, வெறும் புகழ்ச்சி அல்ல என்று சொல்லுகிறான். இதுதான் தமிழினுடைய வலிமை, தமிழினுடைய ஆற்றல். ஆக இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது தமிழர்களுடைய வரலாறு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆக இப்ப அண்மை கால வரலாறை பார்க்கின்ற பொழுது தமிழனுடைய வரலாறுக்கான மூல ஆதாரங்கள் 3% கூட கிடைக்கவில்லை. ஆக 3% டாக்குமெண்ட்ஸை வைத்துக் கொண்டு நாம் தமிழருடைய வரலாறை பெரிதாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் பார்த்து விட்டோமா?
1,00,000 கல்வெட்டுக்கள் கிடைத்திருக்கின்றன. உலகில் மிக அதிகமாக கல்வெட்டுக்கள் கிடைக்கின்ற நாடு, மொழி தமிழ் மொழி. 1,00,000 கல்வெட்டுக்களில் 20,000 கல்வெட்டை கூட நாம் இன்றும் படிக்கவில்லை. அந்த 20,000 கல்வெட்டுக்களை படியெடுத்திருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த 20,000 கல்வெட்டுக்களை நாம் இன்னும் ஆராய்ச்சி செய்யவில்லை. இந்த சூழலில் ஆக தமிழனுடைய வரலாறானது இப்போ மாறுபட்டு கொண்டே போய்கொண்டிருக்கின்றன. ஆக சங்ககாலம் என்பது கிமு 2 கிபி 2 என்று மாறி கிமு 3 கிபி 3 என்று மூவா தமிழனல் போன்றவர்களெல்லாம் சொல்லிய காலங்கள் மாறி இப்பொழுது சங்கம் என்பது கிமு 7ஆம் நூற்றாண்டு என்று தெளிவாக சொல்லுகின்ற ஒரு சூழலில் இன்றைக்கு கிராஃப்டி மார்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அது தொல் தமிழ்தான். குறியீட்டு எழுத்து என்ற ஒரு எழுத்து கிட்டத்தட்ட 12,000 குறியீட்டு எழுத்துக்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த குறியீட்டு கிராஃப்டி மார்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த எழுத்து சங்க காலத்துக்கு முற்பட்ட எழுத்து, சங்க இலக்கியங்களுக்கெல்லாம் முற்பட்ட எழுத்துக்கள். இந்த எழுத்தும் சங்ககால தொல் தமிழ் எழுத்தும் இணைந்து நமக்கு அகழ்வாய்வுகளே கொடுமணல், கீழடி போன்ற இடங்களில் அதிகமாக கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக கொடுமணல் உலகிலே அதிகமான எழுத்துக்கள் கிடைக்கின்ற ஒரு பகுதியாக கொடுமணல் விளங்குகிறது. கீழடி இன்னும் சற்று அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. 5200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு கருவியை கார்பன் டெஸ்ட் மூலமாக, 3 டெஸ்ட் மூலமாக உலகிலே முதன் முதலில் இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் என்ற ஒரு கருத்து இப்பொழுது தொல்லியல் ஆய்வு பூர்வமாக, ஆவணங்களின் மூலமாக, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நாம் வரலாற்றிலே மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் நம்ம தமிழ் தேசியத்தை பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசியம் மட்டுமல்ல, இந்திய தேசியத்தையும் பார்க்க வேண்டும். இந்திய தேசியத்தில் தமிழர்கள் என்ற ஒரு பார்வை மிக மிக முக்கியமான பார்வையாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர் நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் மட்டுமல்ல, ஆக வடகிழக்கு மாநிலங்களிலும் சரி, வடமேற்கு மாநிலங்களிலும் சரி, ஐயா IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல், ஆக வடநாட்டில் உள்ள பெயர்கள் எல்லாம், ஊர் பெயர்கள், ஆள் பெயர்கள் எல்லாமே தமிழருடைய பெயராக இருக்கின்றன.
அது மட்டுமல்ல, வட திராவிட மொழி என்று சொல்லுகின்ற கால்டுவெல்லுடைய பகுப்பில் நடு திராவிட மொழி, வட திராவிட மொழியில் சொல்லுகின்ற பிராகிருத, கூய், வங்காள மொழி எல்லாம் தமிழனுடைய மொழியே, தமிழனுடைய ஆரிஜின். ஆக இந்திய தமிழை இந்திய தேசிய மொழியாக, இந்திய தேசிய தமிழாக நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சமஸ்கிருதத்துக்கு முற்பட்ட ஒரு மொழியாக இணையாக பார்க்கப்பட்ட நிலை மாறி இப்பொழுது சமஸ்கிருதத்துக்கு முற்பட்ட ஒரு மொழி என்று தொல்லியல் ஆய்வாளர்களே நிரூபிக்கிறார்கள், உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசியம் என்பது இப்போதைய தமிழ் தேசியம் அல்ல. இது மொழிவாரி மாநிலத்திற்கு பிறகு நாம் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசியம். தமிழ்நாடு தவறு, தென் தமிழகம். ஐயா அவர்களுடைய தொல் திருமாவளவனுடைய பேச்சிலே எனக்கு ரொம்ப பிடித்தமானது இந்த திராவிடம் என்ற ஒரு சொல்லாட்சி. கன்னடர், தெலுங்கர், மலையாளி அவர்கள் தொல் தமிழர்கள். வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மொழியே கிடையாது. அப்ப அவர்கள் யார்? அவர்களுடைய நிலப்பகுதியில் எல்லாம் தோன்றியது எந்த மொழி? சங்க காலத்தில் எழுதப்பட்ட அந்த 2300 பாடல்கள் இந்த நிலமண்ணில் இந்த வரையறைக்குள் எழுதப்பட்டது அல்ல. சங்க இலக்கியங்கள் அனைத்தும் இப்போதைக்கு ஆந்திராவில் எழுதப்பட்டது, கேரளாவில் எழுதப்பட்டது. இன்று நம் மாநிலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியெல்லாம் தமிழனுடைய பகுதி. ஆக சேர சோழ பாண்டியர் என்று சொல்லுகின்றோமே, அந்த மூன்று மாநிலங்கள் என்று சொல்லுகின்றோமே, மூன்று அரசர்கள் என்று சொல்லுகிற ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியில் சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டது. ஆக கபிலன் ஒருவேளை கேரளாக்காரராக தான் இருக்க முடியும், ஏன்னா குறிஞ்சிக்கு கபிலன். இப்படியெல்லாம் ஆய்வுகள் போய்கொண்டிருக்கின்றன. ஆகவே தென்னக தமிழ், வடவேங்கடம் தென் குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று அப்பொழுதே பாடிவிட்டார். அந்த வடவேங்கடம் என்பது எது? திருப்பதி மலையா? இல்லை, அது இமயமலை. ஆக இமயமலை ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சங்க காலத்திலே பாண்டியனுக்கு அந்த பெயர் இருந்திருக்கிறேன் என்று சொன்னால், ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் என்ற பெயர் சங்க இலக்கியங்களில் 2000 ஆண்டு இலக்கியங்களுக்கு முன்பே ஆரிய படை கடந்த என்ற ஒரு சொல்லாட்சியை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆக நாகரிக பண்பாட்டு காலமாகிய இந்த சங்க காலம், மொழி தோன்றிய காலத்தை நாம் பண்பாட்டு காலமாக கொள்ளுகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியான ஒரு வரலாற்று பார்வை நிகழ்வு தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. இது பெருமைக்காக சொல்லவில்லை, இது தொல்லியல் சான்று, எபிகிராபிஸ்ட் கல்வெட்டியலாளர்கள் சொல்லுகின்ற சான்று. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இப்ப வந்து அந்த தொல் தமிழ் குறியீட்டு எழுத்துக்கள், அது கூட நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் அறிவித்த போது இந்த தொல் தமிழ் குறியீட்டு எழுத்துக்களை படித்து படித்தால் 2.5 கோடி ரூபாய் தருவதாக அவர்கள் அறிவித்தார்கள். அநேகம் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பு என்று கருதுகிறேன். பாராட்டுவதற்குரிய ஒரு விஷயம். நாங்கள் இதை ஏற்கனவே இரும்பின் காலத்தையும் இந்த தொல்குறியீட்டு காலத்தையும் ஏற்கனவே நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். 5000 ஆண்டுகள் இல்லை, 20,000 ஆண்டுகளுக்கு முன்பே தொல் தமிழ் எழுத்து வந்துவிட்டது என்பதற்கான சான்றுகள் கிடைத்து வருகிறது. பிக்டோகிராஃபி என்று சொல்லப்படுகிற தொல் தமிழ் ஓவிய எழுத்து ஆய்வே செய்யல. ஆக கிராஃப்டி மார்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற குறியீட்டு எழுத்து நமக்கு தெரியாது. ஆனால் நாம் தமிழர்கள். ஆக தமிழினுடைய தொடக்க கால எழுத்து 2 கோடுகளால் ஆனது. ரெண்டே ரெண்டு கோடு தான். ஒன்று குத்துக்கோடு, மற்றொன்று படுக்கை கோடு. இந்த ரெண்டு எழுத்துக்களால் எழுதப்பட்ட இலக்கியங்கள் தான் சங்க இலக்கியம். இது நம்ம பிராமி எழுத்துன்னு சொல்றோம். நாங்க பிராமி எழுத்துன்னு சொல்றதில்ல, தொல் தமிழ் எழுத்து என்று சொல்லுகிறோம். ஏன் பிராமி என்று சொல்ல வேண்டும்? பிராமி என்று சொல்லுகின்ற பொழுதுதான் அசோகனுடைய பிராமியிலிருந்து தமிழ் வந்தது என்ற ஒரு இடர்பாடு நமக்கு வருகிறது. இப்பொழுது அந்த காலம் மாறிவிட்டது. அசோகன் பிராமி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிராமி எழுத்து தமிழ் எழுத்திலிருந்து தான் வந்தது, தொல் தமிழ் எழுத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். இன்று சொல்ல 12,000 குறியீட்டு எழுத்துக்கள் நமக்கு கிடைத்திருக்கிற போது அசோகன் பிராமி இல்லை. ஆகவே நாம் மிகப்பெரிய இந்த மாநாடு உண்மையிலே ஒரு வெற்றிகரமான மாநாடாக நான் பார்க்கின்றேன். ஆக பிராமி எழுத்து இன்னும் நாம் பார்க்கல. நமக்கு இன்னும் ரொம்ப சோம்பேறித்தனங்க, ரொம்ப சோம்பேறித்தனம் தான். பிராமி எழுத்துக்களை எத்தனை பேர் பார்த்துருக்குறோம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு குத்துக்கோடு ஒரு படுக்கை கோடு போட தெரிஞ்சா போதும். இப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டா தெரியும், சங்க இலக்கியங்கள் எழுதிடலாம். சங்க இலக்கியங்கள் இந்த ரெண்டு வரைகோட்டில் தான் எழுதப்பட்டது. அப்புறம் தான் வளைகோடு வருது. அது வளைகோட்டு காலம். இந்த குத்துக்கோட்டு காலம், படுக்கை கோடு, இது வந்து இந்த காலத்தை நம் சங்க காலத்தை கோட்டெழுத்து காலம் என்று சொல்லுகிறோம். இந்த கோட்டெழுத்து என்று ரொம்ப சிம்பிளா எழுதியிருக்கிறான். எழுத்து வரி வடிவம் என்பது ஒரு ஓவியத்திற்கு ஒரு குறியீடு என்ற அடிப்படையில் ரெண்டே ரெண்டு குறியீடு, ரெண்டு கோட்டின் மூலமாக சங்க இலக்கியம் எழுதப்பட்டிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா இதை பார்க்கலாம். இதுதான் இந்த வடிவம் இருக்கே, இதுதான் தமிழ். ஆக 3 எழுத்துக்களால் எழுதப்பட்ட இந்த பானை ஓட்டினுடைய உரிமையாளருடைய பெயராக இது இருக்கக்கூடும் என்று நாம் பார்க்கிறோம். அல்லது அந்த பானையை வரைந்த அந்த குழு தலைவனுடைய அந்த குழுவினுடைய பெயராக இருக்கக்கூடும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த கோடுகளால் ஆனதுதான் அடுத்த காலகட்டம். இது குறியீட்டு எழுத்து. அடுத்த காலம் இந்த குறியீட்டு எழுத்து என்பது இந்த எழுத்துக்களை வரையறைப்படுத்தி சங்க காலத்தில் இந்த எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்ம வந்து தமிழி என்று சொல்லுகிறோம். நாங்கள் அதை தொல் தமிழ் எழுத்து என்று சொல்லுகிறோம். அந்த எழுத்து எகிப்தில் கிடைக்கின்றன, எகிப்து கடற்கரையில் கிடைக்கின்றன, ஏமனில் கிடைக்கின்றன. ஆக ஏமன் கடற்கரையில் கிடைக்கின்றன. கடன் சாத்தன் என்று எழுதப்பட்ட எழுத்துக்கள். இதில் எழுதப்பட்டிருக்கின்ற இந்த எழுத்து, இது சித்திர வடிவ எழுத்து நாம் சொல்லுகிறோம். சிந்து சமவெளி எழுத்து. இந்த சிந்து சமவெளி எழுத்தில் படம் மேலே குறியீடு, ஆக மேலே இருக்கிறதா குறியீட்டு எழுத்து என்று நாம் சொல்லுகிறோம். கீழே இருக்கிறதே படம், ஆக பிக்டோகிராஃபி. இந்த இரண்டும் சேருகிற பொழுது அது சித்திர வடிவ எழுத்து என்று நாம் சொல்லுகிறோம். ஆக மேலே இருக்கின்ற அந்த கோட்டெழுத்து முறைதான் நம்முடைய கோட்டெழுத்து முறை. இதுக்கு ஒரு தொடர்பு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு காண்டாமிருகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த படத்தோடு கூடிய எழுத்து முறை. ஆக முதல்ல படத்தை மட்டும் வைத்து ஒரு மொழியை மக்களுக்கு விளக்கி சொன்னவன் தமிழன். ஆக படத்தின் மூலமாக ஒரு கம்யூனிகேஷன், ஒரு தகவல் தொடர்பை ஏற்படுத்திய மொழி. அங்கே இருந்து நம்முடைய வரலாறு தொடங்குகிறது. எந்த மொழிக்கும் இந்த வரலாறு கிடையாது. அதற்கடுத்து படமும் பிளஸ் குறியீடும் என்ற அடிப்படையில் சேர்ந்து நமக்கு சித்திர வடிவெழுத்து இரண்டாவது காலகட்டம். ஆக மூன்றாவது காலகட்டம் நமக்கு அந்த கோட்டெழுத்து முறை. ரொம்ப சிம்பிளா, ரொம்ப எளிமையா தான் உருவாக்கி இருக்கிறாங்க பிராமி ஸ்கிரிப்ட்ல. தொடக்கத்தில் கண்டு அந்த கோட்டு எழுத்து முறை, கோடுகளால் ஆகிய எழுத்து முறை தான் சங்க இலக்கியம். அந்த கோடு எழுதுவது விரைவு, ஆக வலதுபுறம் நோக்கி எழுதுவது, ஆக விரைவு வலதுபுறம் நோக்கி எழுதுவது என்ற நோக்கில் எழுதப்படுகின்ற பொழுது அது சாய்வெழுத்து காலம் என்று சொல்லுகிறோம். அதுதான் நீதி இலக்கியங்கள் தோன்றியது. ஆக சங்க இலக்கியத்திலிருந்து மாறுபட்டு நீதி இலக்கியத்திற்குள் வருகிறது. அந்த நீதி இலக்கியங்கள் வந்து சாய்வெழுத்து காலம். அந்த கோடு வலதுபுறம் நோக்கி நகர்கிறது. முழுமையாக வளைகிற பொழுது அது பக்தி இலக்கியமாக அது தோற்றம் பெறுகிறது. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் போன்றவர்களும் எழுதிய அது வட்டெழுத்து. ஆக இந்த ஒரு எழுத்துக்களுடன் நாம் அந்த தமிழர்கள் ஆகிய நாம் அந்த கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுல தான் இருக்கு. ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டதெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆக இந்த எழுத்துக்களை நாம் படிக்க வேண்டும். இது நம்முடைய எழுத்து வரலாறு தொடர்ச்சியாக இருக்கிறது. ஆக நமக்கு 20,000 ஆண்டுகளுக்கு முன் குகைவாழ் மனிதனுடைய மொழி கம்யூனிகேஷனிலிருந்து நமக்கு எழுத்து முறை கிடைக்கிறது. சங்க காலத்துக்கு முற்பட்ட எழுத்து முறை கிடைக்கின்றது. சங்க மருவிய காலத்து வளைகோட்டு எழுத்து கிடைக்கிறது. பல்லவர் காலத்து வட்டெழுத்து கிடைக்கிறது. இடைக்கால சோழர்கள் காலத்தில் தான் இன்றைய தமிழினுடைய தோற்றம். உலகம் முழுவதும் சீனா போன்ற மொழி, சீனா நாட்டில் இந்த தமிழ் எழுத்து நமக்கு அங்கே உள்ள சிவன் கோயிலில் கிடைக்கின்றன. ஆக இங்கிருந்து சோழர்கள் பாண்டியர்களுடைய தூதுவர்களாக சென்று அங்கு அந்த அரசனிடம் போரிட்டு அல்லது ஒரு வணிக உடன்பாடு செய்து, ஆக வணிக உடன்பாட்டில் நம்முடைய கிழக்கு கடற்கரை துறைமுகத்திலிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு வணிகர்கள் செல்கிறார்கள். ஆக நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், நமக்கு சங்க கால தமிழை பற்றி சொல்லுகின்ற பொழுது நமக்கு மூன்று சங்கங்களை பற்றி பேசுகிறோம். ஆக மூன்று சங்கங்கள் இருந்ததா இல்லையா என்பது வேறு. ஆனால் கூடல் போன்ற இணைப்பு என்று ஒரு 1000 ஆண்டு கால ஒரு வரலாறு, இந்த உலகத்துல ஒரு 1000 ஆண்டு கால இலக்கியம், தொடக்க கால இலக்கியம் வேறு எந்த நாட்டிலும் கிடையாது. ஆக தொடர்ச்சியான ஒரு வரலாறு. ஆக இடைக்காலத்திற்கு பிறகு நமக்கு பாண்டியர் கால தமிழ் மீண்டும் இடைக்கால பாண்டியர் கால தமிழ் வருகிறது. மீண்டும் நமக்கு விஜயநகர கால தமிழ் வருகிறது. அடுத்து நமக்கு ஐரோப்பிய கால தமிழ் வருகிறது. அடுத்து 20ஆம் நூற்றாண்டு தமிழ் வருகிறது. இப்படி தொடர்ச்சியாக 2700 ஆண்டு கால வரலாறு, 20,000 ஆண்டு கால வரலாறு உலகத்தில் வேறு எந்த மொழிக்கும் இல்லை என்பதை இங்கு நாம் வந்து பதிவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, ஆக தமிழருடைய வரலாற்றில் மிக மிக முக்கியமான இந்த கருத்தரங்கு மிகவும் ஏற்புடையதாக நான் பார்க்கின்றேன். ஆக சங்க காலத்துக்கு முற்பட்ட நாட்களில் இருந்து ஆட்சிக்கு வந்தவுடனே பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள் இவர்கள் கடலை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஆக ஒரு அதிகாரத்துக்கு வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களை அவர்கள் பொருளாதாரத்தில் மேம்படுத்துவதற்கு வணிகத்தை மேம்படுத்துகிறார்கள். ஆக இந்த வணிகத்தை மேம்படுத்துவதற்கு பெருவழிச்சாலைகளை அமைக்கிறார்கள். இந்த பெருவழிச்சாலைகள் மிக மிக முக்கியமான பெருவழிச்சாலை நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க முசிறியிலிருந்து தொடர்ச்சியாக வருகின்ற இந்தியா தமிழகத்திற்குள் வருகை இருந்து நமக்கு காவிரி பூம்பட்டின வழியாக அரபிக்கடலையும் வங்காள விரிகுடாவையும் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள் தன்னுடைய ஆளுகைக்குள் வைத்துக்கொண்டு, ஆக நமக்கு சேர சோழ பாண்டியர்கள் மூவரும், குறிப்பாக பாண்டியர்களும் குறிப்பாக சோழர்களும் இவர்கள் கிழக்கு கடற்கரையை மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறார்கள். அத்தனை நாடுகளையும் வெற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆக நாடுகளை வெற்றி கொண்டது என்பது அரசியல் போர் மட்டுமல்ல, பொருளாதார போர். ஆக பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் படையெடுத்து சென்று அங்கே இருக்கின்ற வணிகர்களோடு உடன்படிக்கையை அவர்கள் வைத்துக்கொண்டு அந்த வணிகர்களோடு நடத்திய நம்முடைய உடன்படிக்கையின் மூலமாக அவர்களால் பொருளாதாரம் மேம்பட்ட ஒரு தமிழமாக இருந்தது. ஆக அன்றைய நம்முடைய இந்த அரசர்கள், மன்னர்கள் ஆக பொருளாதாரத்துறையில் மேம்படுத்துவதற்கு வணிக பெருவழிச்சாலைகளை அமைத்துக் கொண்டு நமக்கு கடல் ஆதிக்கத்தை செலுத்தி, ஆக அந்நிய நாடுகளிலே பல நாடுகளில் அவர்கள் அனைத்து நாடுகளையுமே வெற்றி கொண்டு, ஆக வெற்றி அடிபணியாத நாடுகளை படையெடுத்து சென்று மிகப்பெரிய படையை இவர்கள், வலிமை வாய்ந்த படையை, மிகப்பெரிய கப்பலை இவர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். ஆக மேலை நாடுகளில் அரேபியர்கள் அதிகாரம் செலுத்துகின்ற அந்த சூழலில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் நம்முடைய தமிழர்கள், குறிப்பாக பாண்டியர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நாம் பார்க்கின்றோம். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் குன்குல தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி என்ற இந்த இதோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த குமரிக்கண்டம் பற்றிய செய்தியை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி என்று சொல்லுகின்ற இந்த பாண்டியனுடைய மிகப்பெரிய ஆளுமையை பார்க்கின்றோம். மிகப்பெரிய நிலப்பரப்பை நாம் இழந்து விட்டோம். அப்படி இழந்த நகரங்களில் முசிறி, காவிரிப்பூம்பட்டினம் போன்ற நாடுகள். ஆகவே இந்த சூழலில் பார்க்கிற பொழுது நமக்கு வரலாற்று காலத்திற்கு முன்பிருந்து உலகத்தில் ஆதிக்கம் செலுத்திய ஒரு இனமாக, ஆக இன்னும் சொல்லப்போனால் வரலாற்று ரீதியாக பார்க்கின்ற பொழுது நமக்கு கொற்றலை ஆற்று பள்ளத்தாக்கில் தான் பழைய கல்லாயுதங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆக நமக்கு தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற போது நமக்கு உலகில் ஒரு நாகரிகமிக்க மொழி தோன்றியது. அதுக்கு வரி வடிவம் சான்று தருகின்றன. மூவேந்தர்கள் தோன்றினார்கள், சான்றுகள் தருகின்றன, ஆட்சி செலுத்தியிருக்கிறார்கள். நாகரிகம் பண்பாடு இங்குதான் செலுத்தி வளர்ந்தது. குறிப்பாக கடல் பயணங்களின் மூலமாக ஏராளமான செய்திகள் இருக்கு. கடல் பயணங்களின் மூலமாக அனைத்து நாடுகளையும் வெற்றி கொண்டு பாரு, கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனே பேரு. இங்க பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவே தன் ஆளுமையில் செலுத்தியவர்கள் சோழர்கள். ஏரி வங்காள விரிகுடா தன் ஏரியாக பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட ஆக பாண்டியர்களுடைய கொற்கை துறைமுகம் போன்றவையெல்லாம் பேசப்படுகிற ரோமானிய அரசின் மூலமாக பார்க்கின்ற போது ரோமானியர்களுக்கு தூது சென்றது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு வணிகம் நடந்த ஒரு பொருளாதார மேம்பாட்டிற்கான ஒரு இதை பார்க்கின்ற பொழுது ஆக தமிழர்களுடைய வரலாறு மேம்பட்ட வரலாறு, ஒரு தொடர்ச்சியான வரலாறு, தொடர்ச்சியான வரலாறு, மேம்பட்ட வரலாறு, பொருளாதார மேம்பட்ட வரலாறு. மக்கள் ஐரோப்பியர்கள் வருகைக்கு முன்பு தமிழர்களே அனைத்து கலைகளிலும், இசைக்கலையிலும் சரி, கட்டிடக்கலையிலும் சரி, சிற்பக்கலையிலும் சரி, மருத்துவ கலையிலும் சரி, ஆக செங்கோல் ஓச்சியவர்கள் தமிழர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.